அன்பர்களே, இன்று நாம் மங்களப்பள்ளி நரசிம்மர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திண்டுக்கல் கரூர் சாலையில் உள்ள தாடிக்கொம்பு என்னும் ஊரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் மன்னார்கோட்டையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இத்திருக்கோவிலில் ஸ்ரீ நரசிம்மர் சாந்தஸ்வரூபியாக உள்ளார். ஆந்திர மாநிலம் அகோபிலத்தில் கருடாழ்வாருக்காக நவ நரசிம்மர் காட்சியளித்தார். அங்கு செல்ல உடல் உறுதியும் மன உறுதியும் வேண்டும். ஆனால் சுலபமாக நவ நரசிம்மரை தரிசனம் செய்திட திண்டுக்கல் நகரை சுற்றி நவ நரசிம்மர் ஆலயங்கள் அமைந்துள்ளன. அவை ராமகிரி, கன்னிவாடி, நிலக்கோட்டை, கொத்தப்புள்ளி, அம்மையநாயக்கனூர், we Mettupatti, Vedasandur, Narasingapuram, Mangalapalli என ஒன்பது நரசிம்மர் தலங்கள் உள்ளன. இவற்றுள் நரசிம்மர் சாந்தஸ்வரூபியாக அருள் புரியும் தலம்தான் மங்களப்பள்ளி ஆகும். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் மதுரை மகாமண்டலேஸ்வரர் விஸ்வநாத நாயக்கர் ஆண்டார். அப்போது இந்த பகுதியில் இருந்த குறுநில தலைவர்களையும் தன்னுடன் வந்த கன்னட தெலுங்கு மொழி பேசும் படைத்தலைவர்களையும் அரசு நிர்வாகத்தில் அங்கமாக்கினார். அதனைத் தொடர்ந்து எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் உருவாக்கப் பெற்றன. இப்பகுதியில் மட்டும் பதினெட்டு பாளையங்கள் அமைக்கப்பெற்றன. இவர்கள் கோவில்களில் திருப்பணிகள் பல செய்தனர். அவர்கள் திருப்பணி செய்த ஆலயங்களில் ஒன்றுதான் மங்களப்பள்ளி நரசிம்மர் ஆலயம். இந்த கோவில் மகாமண்டப தூண்களில் ஏராளமான புடைப்புச் சிற்பங்கள் உள்ளன. இங்கிருந்து பதினெட்டு தூண்களில் விநாயகர், சிவலிங்கம், ஆநிலையப்பர், கண்ணன், ஆஞ்சநேயர் சிற்பங்களும் இசைக்கருவிகளை வாசித்து கொண்டு நடனமாடும் பெண்களும் சிற்பங்களாக உள்ளன. கால ஓட்டத்தில் கவனிப்பார் இன்றி போய்விட்ட இந்த கோவில் பல சிற்பங்கள் சிதைந்து உள்ளன. ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுதான் இந்த ஆலயம் வெளி உலகிற்கே தெரிய வந்தது. ஆலயத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத சீனிவாச பெருமாளும் லக்ஷ்மி நரசிம்மரும் சன்னதி கொண்டுள்ளனர். ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திர நாளில் காலையில் சுதர்சன ஹோமமும் கோபூஜையும் நடைபெறுகின்றன. இங்கே நரசிம்மரை மனதில் நிறுத்தி வழிபாடு செய்தால் மன அமைதி கிட்டிடும், சர்வ ரோகங்களும் குணமடையும், திருமண தடைகள் நீங்கிடும், மகப்பேறு கிட்டிடும், லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். நரசிம்மர் குழந்தை மனம் கொண்டவர். குழந்தையை கண்டதும் தாய் மகிழ்வது போல பக்தர்களை கண்டதும் பகவானின் முகம் மலர்கிறது. இந்த மலர்ச்சியை காண இங்கு வந்து வழிபாடு செய்திட வேண்டும். புரட்டாசி சனிக்கிழமைகள், சுவாதி நட்சத்திர நாட்கள், அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் இங்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. அகோபிலம் சென்ற புண்ணியம் பெறவும் எல்லா நலன்களையும் பெறவும் மங்களப்பள்ளி நரசிம்மரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நரசிம்மாய நமஹா. ஓம் நமோ நாராயணாய.